நமக்கு எப்பெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுதோ அந்த பிரச்சனை ஏன் நமக்கு ஏற்படுது அப்படிங்கிறத யோசிப்பதை விட அவற்றை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத யோசிப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில் நம் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நம் குலத்தை காக்கும் குல தெய்வத்தை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். தினமுமே குல தெய்வத்தை மனசார நினைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி வழிபடும் பொழுது குல தெய்வத்தின் திருவுருவ படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. குல தெய்வத்தின் படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாமா அப்படிங்கிற குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. குலத்தை காக்கும் குல தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைத்தாலும் கூட நமக்கு வரும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் சூழ்நிலைகளும் இக்கட்டான சூழ்நிலைகளையும் நம்ம எளிதில் வெல்ல வைப்பதற்கான சக்தி நம் வீட்டின் குல தெய்வத்திற்கு கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு வீட்டு நிலை வாசலில் வீற்றிருக்கும் குலதெய்வம் அந்த வீட்டில் இருக்கும் அந்த குடும்ப உறுப்பினர்களை காக்கும் அரணாகவே இருப்பாங்க அப்படிங்கிறதான் உண்மை. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நமக்கு தேவையான அனைத்தையும் செய்யக்கூடிய நம் வீட்டு குலதெய்வத்தை தினமுமே நினைத்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். தினமும் குலதெய்வ பெயரை உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். குல தெய்வத்திற்கு தினமுமே நிலை வாசலில் வீற்றிருக்கும் நம் வீட்டு குலதெய்வத்திற்கு தினமுமே நெய்வேத்தியம் கற்கண்டோ பாலோ வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பான விஷயம். இப்படி குல தெய்வத்தை தினமுமே வீட்டில் வழிபட்டு வருபவர்களுக்கு வாழ்வில் எந்த பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் வேறு விதமான மாற்றத்தக்க சூழ்நிலைகள் ஏற்படாது அப்படிங்கிறது தான் நிச்சயமான உண்மை. அப்படி நம்ம வழிபடும் பொழுது குல தெய்வத்தின் திருவுருவ படம் நம் வீட்டில் வைத்து வழிபடலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. பெரும்பாலுமே பார்த்தோன்னா குல தெய்வம் அப்படிங்கிறது நம் குலத்தை காப்பாற்றிய வீரனாகவோ அல்லது குலத்துக்காக தன்னை தியாகம் செய்த பெண்ணாகவோ தான் இருப்பாங்க. வழக்கமாக சாமிகளை விட குலசாமி கொஞ்சம் துடியான தெய்வமாகவே பார்க்கப்படுது. பல குலதெய்வங்களுக்கு உருவமே இருக்காது அப்படின்னும் கற்களாகவோ ஆயுதங்களாகவோ இருப்பது நிறைய ஊர்ல இது வழக்கமான ஒன்று. குல தெய்வம் இருக்கும் இடத்துக்கு போய் அவற்றை வழிபடுவது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னும் சில கோவில்களில் அங்கிருந்து ஒரு தூசி கூட ஏன் விபூதி கூட எடுத்து வரும் வழக்கம் நிறைய கோவிலில் இருப்பது இல்லை அப்படிங்கிறது தான் அந்த குலதெய்வத்திற்குரிய கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லுவாங்க.
அதே போல் ஐயனார் கோவிலில் அத்தனை செங்கல்லும் ஐயனார் அப்படிங்கிற பழமொழியும் இருக்குது. அங்கே படைத்த உணவுப் பொருட்களை அங்கேயே தீர்த்து விட்டு தான் வருவாங்களே தவிர அதை வீட்டிற்கு எடுத்துக்கிட்டு வரமாட்டாங்க அப்படிங்கிற பல ஐதீக வழிமுறைகள் இன்னைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கேயே அந்த மீந்த உணவை குழி தோண்டி புதைத்து விட்டு வந்து விடுவார்கள் அப்படின்னு நிறைய வழக்கம் இன்றைக்கும் நம் முன்னோர்கள் கடைபிடிச்சுக்கிட்டு தான் வராங்க. அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, குல தெய்வத்தின் இடத்திலிருந்து மண்ணையோ வேறு பொருளையோ எடுத்துக்கிட்டு வந்தோன்னா தெய்வமும் நம் பின்னாடியே வந்துவிடும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு வழக்கம் நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்கு. சில குல தெய்வங்களின் படத்தை கூட வீட்டில் வைத்து வழிபடவே மாட்டார்கள். மனதால் நினைத்து வழிபடும் பழக்கமே நிறைய குடும்பங்கள்ல இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னு பார்த்தோன்னா குல தெய்வத்தை வீட்டில் வைத்து வழிபடலாமா அப்படின்னா வழிபடலாம். ஆனால் அதற்கு சில விதிமுறைகளை நம்ம முன்னோர்கள் வகுத்திருக்காங்க. அவங்கவுங்க குடும்பத்து முன்னோர்கள் என்ன வழிமுறையை வகுத்திருக்காங்களோ அதை பின்பற்றி நாமும் வழிபடலாமே தவிர நாம ஒரு புதிய வழிமுறையை பின்பற்றுவது அப்படிங்கிறது தவறான விஷயம். அவங்கவுங்க குல சாமிக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ, நம்ம முன்னோர்கள் எப்படி கடைபிடித்தார்களோ, நமக்கு முன்பாக இருந்தவர்கள் எப்படி வழிபட்டார்களோ அதையே நாமும் கடைபிடித்து நம் வாழ்வில் குல தெய்வத்தின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான அத்தனை வழிகளையும் நம்ம பின்பற்றணும். அதை மீறி அவங்க செய்வதற்கு முன்னோர்கள் செய்ததற்கு மாறாக நம்ம செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக அதற்குரிய பலன் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் 100% உண்மை. நம்ம முன்னோர்கள் என்ன கடைபிடித்தாங்களோ அதையே நாமும் பின்பற்றி வழிபட்டு முன்னோர்களின் குல தெய்வத்தின் இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.